அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Minafa mixing channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கல்யாணக்கார வீட்டில் கலரிக்கறி பண்ணுவாங்க, அது நாம் இப்போ பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். மட்டன் அரை கிலோ, சின்ன வெங்காயம், தக்காளி, இது ரெண்டையும் ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிருவோம். அப்புறம் வந்து கருவேப்பிலை ஒன்று, ரம்பலை, பச்சை மிளகாய், புதினா மல்லி ஒரு கைப்பிடி, உப்பு தேவையான அளவு, காஷ்மீரி சில்லி பவுடர் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், கருவாப்பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொடி செய்தது அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், சீரகத்தூள் ஒன்றரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, தேங்காய் ரெண்டு கீற்று போதும். அதை நல்லா நைஸாக அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கிருவோம். அப்புறம் பாதாம் ஒரு பத்து எடுத்துக்கிறோம். முந்திரி தான் இதுக்கு சேர்க்கணும், என்கிட்ட முந்திரி இல்லை, அதான் நான் பாதாம் எடுத்துக்கிட்டேன். அந்த பாதாம் கூட கொஞ்சம் போல் கசகசாவை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம எடுத்து வச்ச அந்த கட்டி பாலை வந்து இதோட ஊற்றி தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டீஸ்பூன். குக்கர் நல்லா சூடானதும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். அதுக்கு பிறகு கருவேப்பிலை, ரம்பலை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி வெங்காயத்தை அதோட ஊற்றிடுவோம். ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பட்டை பொடியை அது கூட போட்டு அதை கொஞ்சம் வதக்கிடணும். பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குருவோம். இப்போ எங்கள் கல்யாணக்கார வீட்டு கறியிலேயே வந்து ஸ்மெல்லு தான் இருக்குதே தவிர டேஸ்ட்டு ரொம்ப குறைஞ்சிருச்சு. அது எதனாலன்னு தெரியலை. காஷ்மீரி சில்லி பவுட்ரு இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போது மட்டனை போட்டு நல்லா கிண்டி அப்புறம் நம்ம எடுத்து வச்ச எல்லா மசாலாக்களையும் அது கூட சேர்த்துருவோம். சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். புதினா மல்லியை அது கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நம்ம குக்கரை வந்து மூடிடுவோம். மூடி குறைஞ்சது ஒரு நாலு விசில் போட்டால் போதும். அதுக்கு பிறகு பார்ப்போம். இப்போ குக்கரை திறந்து பார்ப்போம். கறி நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் தான் நம்ம வெட்டி வச்ச அந்த உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்குருவோம். உருளைக்கிழங்கு தோலோடு தான் சேர்க்கணும். எப்படியும் நம்ம சாப்பிடும்போது தோலை கீழே தானே போட போகிறோம், அதை முன்கூட்டியே போட்டுருவோமே நம்ம எடுத்துட்ட எடுத்தாச்சு. லாஸ்ட்டில் தான் நம்ம அரைச்சி வச்ச பாதாம், கசகசா, தேங்காய் பால் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் போட்டுருவோம். அதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்கிட்டு மேலே வந்ததாலேயே நம்மளுக்கு வந்து கலரிக்கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கல்யாணக்கார வீட்டு கலரிக்கறியானம் நமக்கும் செய்ய தெரியும். என்னோட இந்த கலரிக்கறியானம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.